சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா, மாண்புமிகு ராஜகுரு கு. தங்கராஜ் அவருடைய நூற்றாண்டு விழா, திராவிட கழக பொதுக்குழு தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் ஆகிய முப்பெரும் நிகழ்ச்சிகளை இணைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு தலைமை ஏற்கக்கூடிய குடந்தை மாவட்ட கழக தலைவர் வழக்குரைஞர் மாணமிகு முன்னோடி அவர்களே, இறுதியாக நிறைவுரை கருத்துரை வழங்கியிருக்கக்கூடிய கழக தலைவர், தமிழர் தலைவர், தலைவர் ஆசிரியர் அவர்களே, இந்த நிகழ்ச்சிகளை எப்பொழுதும் நம்முடைய மாநாடுகளாக இருந்தாலும் போராட்டங்களாக இருந்தாலும் இதே போன்ற சிறப்பு கூட்டங்களாக இருந்தாலும் இணைந்து ஒருங்கிணைந்து நம்மோடு தோள் தோளாய் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவரும் சட்டப்பேரவை உறுப்பினருமான பேராசிரியர் ஐயா ஜவஹர்லால் அவர்களே, குடந்தை சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அன்பழகன் அவர்களே, மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணம் அவர்களே, கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த கும்பகோணம் என்று சொல்லுகின்ற பொழுது இயக்க வரலாற்றிலே தனி முத்திரைகள் உண்டு. திராவிட கழகம் 1944 தோன்றியது என்றால் ஒரு ஆண்டுக்கு முன்னாலேயே 1943 திராவிடர் மாணவர் கழகம் தோன்றியது இங்கேயே கும்பகோணத்தில் தான் என்ற வரலாற்று பகுதியை தெரிவிக்க விரும்புகின்றேன். குடந்தை அரசு கல்லூரி விடுதியிலே பார்ப்பனர் மாணவர்களுக்கு ஒரு தனி தண்ணீர் பானை, பார்ப்பன் அல்லாதாருக்கு ஒரு தனி தண்ணீர் பானை என்றிருந்த நிலையிலே மாணவர்கள் சுயமரியாதை எழுச்சியோடு எழுந்து நின்று அந்த தண்ணீர் பானையை உடைத்தார்கள். அந்த மூவர் தவமணி ராஜன் அவர்கள், கருணானந்தம் அவர்கள், நம்முடைய அமர் சிங் அவருடைய மாமனார் பூண்டி கோபால்சாமி அவர்கள் தான் செங்குட்டுவர். சுயமரியாதை உணர்வு அப்படியே தோன்றிவிட்டது. இதே கும்பகோணத்திலே 1930ஆம் ஆண்டில் கும்பகோணம் தாலுகா இரண்டாவது பார்ப்பனர் அல்லாதார் மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டிலே பேசிய தந்தை பெரியார் ஒரு கருத்து சொன்னார். என்ன அந்த கருத்து என்றால், நீ ஏன் பணக்காரனா இருக்க, நீ ஏன் உயர்ந்த ஜாதியா இருக்கன்னு கேட்டா அவன் என்ன சொல்றான்னா, கடவுள் கொடுத்துங்கிறான். இன்னொருவனை பார்த்து நீ ஏன் ஏழையா இருக்க, நீ ஏன் தாழ்ந்த ஜாதியா இருக்க என்று கேட்டால் அது கடவுள் கொடுத்துருக்கிறான்.
அந்த பணக்காரனாக இருந்தவன், உயர்ந்தவனாக இருந்தவன் கடவுள் கொடுத்தவர் என்று சொன்னால் சரி, ஏழையாகவும் தாழ்ந்த ஜாதியாகவும் இருக்கின்றவனும் கடவுள் கொடுத்தான் என்று சொல்கின்றானே, அவனுக்கு ஏன் கடவுள் மீது கோபம் வரவில்லை என்று இதே குழந்தையில் தான் தந்தை பெரியார் ஒரு வினாவை எழுப்பினார். அதே கருத்துக்காகத்தான் இன்றைக்கு நடைபெற்ற எழுச்சி மிகுந்த பொதுக்குழுவும் அதனை தொடர்ந்து நடைபெற்ற எழுச்சி மிகுந்த பேரணியாகும். மிக சிறப்பான ஒரு எழுச்சியான பேரணியை இன்றைக்கு குழந்தை கண்டெடுத்திருக்கிறது. இங்கே ஐயா ராஜகிரி தங்கராஜ் அவர்களை பற்றி சொன்னார், அதை மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன். ஒரு கழகத்துல, அதுவும் திராவிட கழகத்துல கருப்பு சட்டைக்காரன் எப்படி இருக்க வேண்டும் என்ற இலக்கணம் வகுத்தவர் ஐயா ராஜகிரி தங்கராஜ் அவர்கள். அவருடைய அருமை மகன் பூவானந்தம் கூட இங்க வந்திருக்கிறார். புத்தகத்தில் சொல்லுவாங்க, புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி என்று சொல்லுவாங்க. தலைவனுக்கு கட்டுப்படு, இயக்கத்திற்கு கட்டுப்படு, கொள்கையில் உறுதியாகிடும். அந்த மூன்றுக்கும் இலக்கணம் வகுத்தவர் நம்முடைய ஐயா ராஜகிரி அவர்கள். அவருக்கு நூற்றாண்டு விழாவை பாபநாசத்தை நடத்த வேண்டும் என்று நம்முடைய தலைவர் ஆசிரியர்கள் முடிவு செய்திருந்தார்கள். ஆனால் எதிர்பாராதமாக அவர் முடிவு செய்த சூழ்நிலையில் இன்றைக்கு பொதுக்குழுவுடன் கலந்த ஒரு பொதுக்கூட்ட மேடையிலே அவருடைய நூற்றாண்டு விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துல ஒண்ணு, அதை மட்டும் சொல்கின்றேன். இன்றைக்கு இருக்கிற ஒன்றிய அரசு, அரசு ஊழியர்கள் RSS நடவடிக்கையில் ஈடுபடலாம் என்று சொல்லியிருக்கிறார். RSS கொள்கை என விரிவாக தீர்மானம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய குருநாதர் MS Golwalkar சொல்றார், RSS கொள்கை என்று வருகின்ற பொழுது இந்து அல்லாதவர்கள் இந்த நாட்டிலே குடி உரிமை இல்லாமலும் வாழ வேண்டும். இதுதான் RSS கொள்கை. இந்த நேரத்திலே நம்முடைய முதலமைச்சருக்கு நாம் கூட வேண்டுகோள் வைக்கலாம், அரசு ஊழியர்கள் நேரடியாக திராவிட கழகத்தில் ஈடுபடலாம், திராவிட கழகம் நடத்துகின்ற போராட்டங்களில் ஈடுபடலாம், அதற்கு அரசு தடை செய்யாது என்று ஒரு ஆணையை நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய நாயகர் சொன்ன செய்வார். அப்பொழுது இந்த சங் பரிவாருடைய நிலை என்னவா இருக்கும் என்பதை உங்கள் முடிவுக்கே விட்டு நம்மை பொறுத்தவரையிலே நம்முடைய கொள்கைகள், தந்தை பெரியாருடைய கொள்கைகள், சுயமரியாதை இயக்கத்தினுடைய கொள்கைகள் இன்றைக்கு தமிழ்நாட்டையும் கடந்து இந்தியாவையும் கடந்து உலகம் முழுவதும் பரவக்கூடிய நிலையை இன்றைக்கு எட்டி இருக்கிறது. உலகில் பல நாடுகளிலும் தந்தை பெரியார் பன்னாட்டு அமைப்பு இந்த அமைப்பு உருவாகி தந்தை பெரியாருடைய கொள்கை இன்றைக்கு பரவி கொண்டிருக்கிறது. கடைசியாக ஒரு வேண்டுகோள் பொதுமக்களுக்கு, திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறுநூரிலே பெரியார் உலகம் என்றை நம்முடைய தலைவர் அவர்கள் உருவாக்க இருக்கிறார்கள். அவருடைய முக்கியமான சாதனைகளில் மிக மிக முக்கியமாக எவ்வளவோ சாதித்திருக்கிறார். இதை சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒவ்வொரு நிமிடமும் அவரை உலுக்கிக் கொண்டிருக்கிறது. மனிதன் என்பதற்கு இலக்கணம் நன்றி உள்ளவன். ஆகவே தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு 5 கோடி 6 கோடி மக்கள் நினைத்தால், அவருடைய பங்களிப்பு கிடைத்தால் நம்முடைய ஆசிரியர் விரும்புகின்ற அந்த பெரியார் உலகத்தை மிக விரைவிலே நடக்க முடியும். அந்த நன்றி உணர்ச்சி உள்ளவர்கள் என்று நம்முடைய மக்கள் காட்டிக்கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை விட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.